உலகத் தமிழ் மக்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? பொதுநலம், சுயநலம். ம். அது ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. பொதுநலமாக இருக்கிறதா சுயநலமாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா மனிதர்கள் மாறி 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 பொதுநலமாக ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க, சுயநலமாக இன்னும் ஒரு சூழ்நிலைக்கு மாறுறாங்க. மற்றவர்கள் பிரச்சனை, மற்றவர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா கருத்து சொல்லும்போது மட்டும் பொதுநலத்தை பற்றி கதைக்கிறோம். நம்மளுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது சுயநலமாக இருக்கும். ம். அதுதான் இப்போ உள்ள உண்மையான விஷயமா இருக்குது. ஆ சாதியை பற்றி யாராவது ஏதாவது பேசினாங்கன்னு சொன்னால் சாதியும் இல்லை, ஒன்றும் இல்லை, மேல் சாதியும் இல்லை, கீழ் சாதியும் இல்லை, மனுஷ சாதி அப்படின்னு ஒரு சமத்துவத்தை பேசுகிறோம். மதங்களை பற்றி யாராவது பேசினாங்கன்னு சொன்னால் மதம்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் சமம் அப்படின்னு ஒரு திராவிடம் சித்தாந்தத்தை பேசுகிறோம். தேசப்பற்றை பற்றி அவன் அவன் நாட்டை காப்பாற்றுறதுக்காக நாட்டுப்பற்றாள பற்றாளர்கள் இல்லாட்டி தேசப்பற்றாளர்கள் பேசினா அவனை சங்கின்றோம், இல்லை ஏதோ ஒரு ஒன்றை சொல்லி அவனையும் எல்லா நாடும் எல்லாருக்கும் சொந்தம், இமிக்ரண்ட்ஸ் தான் வந்து நாட்டை டெவலப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அப்படி ஒன்று போட்டு எல்லாம் எல்லாருக்கும் சொந்தம் அப்படின்னு போகிறாங்க. மொழி, ஒரு மொழியை பிடிச்சி எவனாவது போராடினான்னு சொன்னால் மொழி தீவிரவாதின்றாங்க. அதனால் யார் எந்த மொழியை பேசினாலும் அவன் அவனுக்கு சொந்தம் இல்லை, எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சப்ஜெக்ட். ஆனால் அவனுக்கே இப்படி பேசிகிட்டு இருக்கான் பேசிகிட்டு இருக்கோம்ல, இதே இது நம்மளுக்கு வந்தோடனே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் சுயநலமாக சிந்திக்கிறோம். ம். யார் தான் இந்தியன் படத்தில் வர தாத்தா மாதிரியோ இல்லை ஜெயிலர் படத்தில் வர்றவர் மாதிரி யாராவது இருந்திருக்கோமா என்ன? ஆ? சு- சுயநலவாதிகளாக நாங்கள் தான் இருக்கிறோம். ம். நம்மளுக்கு தேவைக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கோம்.